மரபு சொற்கள். மரபு சொற்கள் அப்படின்னா என்ன? நமது முன்னோர்கள் ஒரு சொல்லோ ஒரு செயலையோ குறிப்பிடுறதுக்கு என்ன மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினாங்களோ அதையே நாமளும் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது மரபு சொற்கள். அவை என்னென்னு இந்த பதிவில் பார்ப்போம். ஒலி மரபு சொற்கள். ஒலி மரபு சொற்கள் அப்படின்னா என்ன? விலங்குகள் மற்றும் பறவைகள் எழுப்புகின்ற ஒலியை எவ்வாறு வேறுபடுத்தி நாம் சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒலி மரபு சொற்கள். அவை என்னென்னு இந்த பதிவில் பார்க்கலாம். காகம் கரையும், குயில் கூவும், கிளி பேசும், மயில் அகவும், சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும், ஆந்தை அலறும், கூகை குழறும், வாத்து கத்தும், புறா குணுகும், வானம்பாடி பாடும், குருவி கீச்சிடும், கோட்டான் குழறும், வண்டு முரளும், குரங்கு அளப்பும், நரி ஊளையிடும், யானை பிளிறும், குதிரை கனைக்கும், நாய் குரைக்கும், எலி கீச்சிடும், ஆடு கத்தும், சிங்கம் கர்ஜிக்கும் இல்லாக்கட்டி முழங்கும், புலி உரும்பும். கேள்வி நேரம். யானை ஒளிமரபு என்ன? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறமா நாம் விலங்குகளின் இளமை மரபு சொற்கள் பார்க்கலாம். அது அடுத்த காணொலியில் வரும்.